இன்னைக்கு வந்து ஆனியனை வச்சு இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய அடை ஒன்று பண்ண போறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நீள நீளமா கட் பண்ணி நல்லா தூளா உதிர்த்து வச்சுக்கிறேன். தக்காளி ஒன்று எடுத்து அதை நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு, பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து அதை நல்லா தூளா கட் பண்ணிக்கணும். மல்லி இலை கொஞ்சமா எடுத்து அதையும் நல்லா தூளா கட் பண்ணிட்டு, பூண்டு ஒரு நாலு பல்லு எடுத்து நல்லா பொடி பொடி பொடியா கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பவுல்ல நீளமா கட் பண்ண வெங்காயம், பொடி பொடியா கட் பண்ண ஒரு தக்காளி, தூளா கட் பண்ண பச்சை மிளகாய், தூளா நறுக்குன மல்லி இலை, பொடி பொடியா நறுக்குன பூண்டு, அரிசி மாவு ஒரு கப்பு, சீரகம் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், லெமன் அரை பழத்தை புழிஞ்சு விட்டு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அதோட சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். எந்த பதத்துக்கு அப்படின்னா அடை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பேனை அடுப்புல வச்சு தேவையான அளவு ஆயில் விட்டு பிசைஞ்சு வச்ச மாவை அதுல வச்சு நல்லா அடை மாதிரி தட்டி விட்டுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்ததுக்கு அப்புறம் அதை ஒரு பிளேட்ல வச்சா நமக்கு ஈஸியான இன்ஸ்டன்ட் அடை ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே எங்க அத்தை கிட்ட டேஸ்டிங்காக கொடுத்தேன். இன்ஸ்டன்ட் அடை ரெடி ஆயிருச்சு. இதை அத்தை கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணிடலாம்.
குடு, சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்குமா.